வணக்கம். குறள் 173, அதிகாரம் வெஃகாமை. சிற்றின்பம் வெஃகி அறன் அல்ல செய்யாரே மற்ற இன்பம் வேண்டுபவர். பொருள்: ஒருவருக்கு நிலையான நிலையான இன்பம் வேணும் அப்படின்னா அவங்க எது தெரியுமா செய்ய மாட்டாங்க? தற்காலிக இன்பம் கொடுக்கக்கூடிய செல்வம். அந்த செல்வம் எப்படி தெரியுமா இருக்கும்? மற்றவர்களை மனம் புண்படும் அளவிற்கு, மற்றவங்களுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படிங்கறதெல்லாமே யோசிக்காம அநீதி வழியில ஒருத்தவங்களுக்கு ஒரு செல்வம் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா, அந்த செல்வம் தற்காலிக இன்பத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஆகவே எனக்கு நிரந்தர இன்பம் வேண்டும் அப்படின்னு சொல்றவங்க அந்த தற்காலிக இன்பத்தை தேடி என்னைக்குமே போக மாட்டாங்க. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் தற்காலிக இன்பம் வேண்டுமா அல்லது நிரந்தர இன்பம் வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.